Audio Jungle. Audio Jungle.
இவன் ஒப்புக்கு அழுவான், உளமாற அழமாட்டான். இவன் நம்மை ஆள வேண்டும் என்று துடிப்பான், நம்ம வாழ வேண்டும் என்று நினைக்க மாட்டான். இவன் நம் மரணத்தை ரசிப்பான், ரத்தத்தை ருசிப்பான். நம்ம அக்காதங்கை தாலி அறுத்து நாம் அழுதால் நம் ஓலமும் ஒப்பாரியும் அவனுக்கு இசை போல இனிக்கும். ஏன்? அவன் திராவிடன். நமக்கு வலிக்கும். ஏன்? நாம் தமிழர்கள். நிலம் வேறு, தொழில் வேறு, ஆனால் மொழியும் இனமும் ஒன்று, ரத்தமும் சதையும் ஒன்று. அதை நீ புரிஞ்சுக்கணும். அவன் தொழிலால் மீனவன், நான் தொழிலால் வேளாளன், நான் செய்கிற தொழிலால் குயவன், நான் தொழிலால் வண்ணான், நான் தொழிலால் மருத்துவன், நான் தொழிலால் தச்சன். ஆனால் மொழியால் இனத்தால் நாங்கள் தமிழர்கள். ஒத்ததறிவார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தாரில் வைக்கப்படுங்கிறான் வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியிலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நமது பாட்டனார் பாடி வைத்திருக்கார். என்றால் என்னது? ஒத்தது அறிவார். என்ன அறிவான்? வண்ணான் இருக்கணும், குயவன் இருக்கணும், நாவிதன் இருக்கணும், நல்லா கொஞ்சிக்கணும், மீனவன் இருக்கணும், வேளாண்குடி இருக்கணும். எல்லோரும் இருந்தால்தான் சமூகம் வாழ முடியும். ஒருவன் ஒருவன் தயவு உதவி இல்லாமல் வாழ முடியாது. இதை எப்படி சொல்றான்? இதை உணர்ந்தவன் ஒத்தது அறிவான், உயிர் வாழ்வான், மற்றெல்லாம் செத்தாரில் வைக்கப்படுவான். செத்து போன பிணம்டான்ட்டான். இப்ப ஏன் நாங்கெல்லாம் கூடியிருக்கோம்? அந்த குறளுக்கு பொருள் தெரியும். ஒத்தது அறிந்தோம், வாழ்க்கைக்காக கூடியிருக்கோம். அங்க வந்து பறையரினுடைய பஞ்சமி நில மீட்புக்கு போராடினாங்க. பறையரெல்லாம் எங்கள் கூட நிற்பாருங்கிறது இல்ல. மீனவ மக்களின் உரிமைக்காக போராடுகிறார்கள். மீனவர்கள் எங்கள் கூட நிற்பார்கள் என்பதற்காக அல்ல, நாங்கள் மீனவர்களோட நிற்கிறோம், பறையர் பெருங்குடிகளோட நிற்கிறோம், மீனவ சொந்தங்களோட நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்காக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம். ஓட்டுக்காக அல்ல, நாங்கள் பிறந்த நாட்டுக்காக நிற்கிறோம். அவ்வளவுதான். குறையை கேட்கிற இடத்தில் இல்லாமல் குறையை தீர்க்கிற இடத்தில் வைக்கமா வேணாமா என்பது முடிவெடுக்க வேண்டியது என் மக்கள். ஆனால் இப்போது நாங்கள் செய்கிற வேலை என்பது எங்கள் பிறவி பணி, கடமை. ஒரு நாடு மிகப்பெரிய துணைக்கண்டம், மிகப்பெரிய கடற்படை ராணுவத்தை நிறுத்தி இருக்கிறது. ஒரு அடிப்படை கேள்விகள் தானே. பாதுகாப்பு பணியை இந்திய கடற்படை ராணுவம் செய்கிறது இந்திய கடலுக்குள். யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க? இந்த கேள்வி எழுமா எழாதா?
உன் சொந்த நாட்டு மக்களை அதை நீ சொல்லிரு, நீ என் நாட்டு மக்கள் இல்லைன்னா நாங்க எங்க வேலையை பார்த்துக்கிறோம். எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி சொல்ற மாதிரி எப்படி பாதுகாக்கணும்னு எங்களுக்கு தெரியும், விட்டுரு எங்களை. ஆனால் நீ வாக்கை கேட்கிறாய், அது இனிக்குது. என் வரியை கேட்கிறாய், அது இனிக்குது. ஆனால் என் வாழ்க்கை மட்டும் ஏன் உனக்கு கசக்குது? ஏன் கசக்குது? என் ஓட்டு இனிக்குது, என் உரிமை ஏன் கசக்குது? அப்ப எப்படி இவ்வளவு பெரிய ராணுவம் ஒரு முறையாவது தன் நாட்டு குடிமக்களை சுடும்போது தடுத்து காத்து காப்பாற்றியது என்ற செய்தியை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் என் சொந்தங்கள் படித்ததுண்டா? இல்லை. ஒருபோதாவது சிறை பிடிக்கும் போது தடுத்து காத்து மீட்டது என்ற செய்தியை படித்தீர்களா? இல்லை. அப்ப வலிமை மிக்க இந்திய கடற்படை ராணுவம் அங்க என்ன கபடி விளையாடுதா இல்ல பல்லாங்குழி விளையாடுதா? யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க பாதுகாப்பு பணியை செய்கிறது? ஒரு சின்ன நாடு ஒரே ஒரு முறை என் மீனவனை தொட்டா என்றால் பொருளாதார தடை, உன்னோட வர்த்தகம், தொழில், ராணுவம் எந்த ஒப்பந்தமும் கிடையாது சொன்னால் தொடுவானா? தொடமாட்டான். ஏன் இவன் சொல்ல மாட்டான்? சாவவன் தமிழன், சகித்துக் கொள்வான். ஏனால் இந்தியர்கள் திராவிடர்களுக்கு தமிழும் தமிழர்களும் பகைவர்கள். எந்த இடத்தில் உன் உரிமைக்காக உன் உணர்வை மதித்து உன் உயிரை மதித்து நின்றிருக்கிறான் சொல்லு. காவிரி காங்கிரஸ் திமுக இல்ல காங்கிரஸ் பிஜேபி இல்ல கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு. முல்லை பெரியாற்று உரிமை காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் பாரதிய ஜனதா இந்த கட்சிகளின் நிலைப்பாடு ஒன்னும் இல்லை. கச்சத்தீவு மீட்பு கொடுத்தது கொடுத்ததுதான். தம்பி கூட பேசினா அதேதான் சொல்லும். யாருடைய சொத்து? உங்க அப்பன் சொத்தா உங்க அத்தா சொத்தா? இது என் தாத்தா சொத்து, சேதுபதி மன்னனுடைய என்னுடைய பரம்பரை நிலம். தம்பி துரைமுருகன் சொன்ன மாதிரி இந்திய இந்தியாவை நீ துண்டாட விரும்புகிறாய், நாங்கள் இந்திய நிலப்பரப்பை பெருசாக்க விரும்புகிறோம், எடுத்து என் தாய் நிலத்தோடு சேருங்கிறோம். என்னைய பிரிவினைவாதிங்கிற, நீ கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்ற, நீ தேசியவாதிங்கிற. என்னடா அது என்னது? இப்ப ஒருவேளை எங்க கிட்ட அதிகாரம் வந்துடுச்சு, இந்த கச்சத்தீவை பிரிச்சு எடு கிரிச்சு எடு. நீ கச்சத்தீவை நான் கேட்கல, அவன் விட்டுட்டு போயிடுவான், அவனுக்கு தெரியும். ஏ இலங்கை கடற்படைக்குள்ள சீனா இருக்கான், நம் மீனவர்களை தாக்குறான். செய்தி பாத்துக்க, பத்திரிகையில இருக்கு, நீங்க இன்னும் கூட இருக்கு, படிச்சுக்கலாம். அடிக்கிறான், சிங்கள ராணுவ வீரன் அடிக்கிறான். அடிக்கும்போது இந்த சீனன் அடிக்கிறான். அடிக்கும்போது எப்படி அடிக்கிறான் நம்ம மீனவர்கள் சொந்தங்களை? They are all bloody Indians fool Tamilians அடிக்கிறான். எப்படி அடிக்கிறான்? பிளடி இந்தியன்ஸ் ஃபூல் தமிழியன்ஸ் அடிக்கிறான் அந்த சீனன். இந்த பேருக்கான் பாருங்க, இந்த சிங்களன், no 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 they are all Prabhakaran relations.
அப்படியே அந்த உரையாடல புத்தகத்துல எழுதியிருக்கான். இதுல இருந்து நீ சொன்னாலும் சொல்லனாலும் அவனுடைய ரிலேஷன்ஸ் தான் நீ. உலகம் அப்படிதான் உன்னை பார்க்கும். இப்போ நம்ம பல தடவை கேட்டோம், இவன் செய்ய மாட்டான், நல்லா தெரிஞ்சுக்கணும். இவன் கேட்க மாட்டான், பேச மாட்டான். ஏன்னா இந்த பாரு, இங்க இருக்கிற பிரச்சனை தங்கச்சி அஞ்சம்மாள் சொன்ன மாதிரி இது மீனவன் பிரச்சனை, அது மாணவன் பிரச்சனை, அது விவசாயி பிரச்சனை, இது போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை. இங்க இதுதான்டா பிரச்சனை. இந்த மீனவனுக்கு அவனே போராடணும், முத்தரையருக்கு ஒரு பிரச்சனையா என் தம்பி செல்வகுமார் தான் போராடணும், தேவேந்தருக்கு ஒரு பிரச்சனையா அது இந்த தேவேந்திரர் சமூகம் தான் போராடணும், பறையருக்கு ஒன்னா பறையரே போராடணும். எப்படா உன் உரிமையை மீட்ப? இதில் எந்த பிரச்சனையும் நம் சொந்த பிரச்சனை, நம் இனத்தின் பிரச்சனை என்று என்னைக்கு வருகிறியோ அன்றுதான் எழுச்சியான போராட்டமாக மாறும். அதிகாரம் கவனத்தில் எடுக்கும், தீர்வு வரும். கடல்ல மீன் பிடிக்கிறது மீனவன் பிரச்சனை இல்ல, நம் உரிமை பிரச்சனை. இப்ப கடற்கரையில சமாதி கட்டுறதுல நம்ம வந்து அதை தகர்க்கணும்னு சொல்றது வந்து மீனவர் வாழ் உரிமைக்காக இல்ல. கடற்கரை தமிழனுடைய கடற்கரை, என்னுடைய பொது சொத்து. அது எவனுக்கும் கல்லறை கிடையாது. அது உங்க ஒப்பனுக்கும் கிடையாது, உன் தாத்தனும் கிடையாது, எவனுக்கும் கிடையாது. கடற்கரை கடற்கரை தான். இந்திய நாட்டிலே இந்த நாட்டை ஆண்ட பிரதமர் எவனும் கடற்கரையில படுத்திருக்கானா? இந்திய நாட்டில் எத்தனை மாநிலங்கள், அத்தனை மாநில முதலமைச்சரா கடற்கரையில படுத்திருக்கானா? நீ என்னத்தை புடுங்கிட்டேன்னு எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்திருக்க? இல்ல எங்க பாட்டனை போல விடுதலைக்கு செக்கு இழுத்தியா, இல்ல தூக்குல தொங்குனியா, இல்லை சிறை வெட்டியா, மிதி வெட்டியா? ஒன்னும் பண்ணல. அப்ப அது கடக்கும் போது நமக்கு ஒரு வெறி வரும் பாரு. எங்களையெல்லாம் தூக்கி சுடுகாட்டுல போட்டு நாட்டே சுடுகாடாக்கி நீ மல்லாந்து வந்து குழு குழுன்னு கடற்கரையில படுத்துக்கிட்டு சேட்டை தானே இது. நாமெல்லாம் பேராசைப்பட்டு எல்லை தாண்டி போனோம், நீ என்ன பட்டு அங்க படுத்திருக்கிற? என்னது? ஒருத்தன் கேட்க மாட்டான், ஒருத்தன் கேட்க மாட்டான். எல்லை தாண்டி மீனவன், கேரள மீனவன் வந்தான். ஏன் அவனை நீ கைது பண்ண மாட்ற? ஏன் சுட மாட்ற? ஏன்னா அவனுக்கு பெத்தவன் அப்பன், எனக்கு மத்தவன் அப்பன், தொடா பாப்பம்ங்கிறான். இங்க பேசி என் தங்கை அனீசு, என் தம்பி இமா எல்லாம் பேசுனாங்க. இத்தாலி கடற்படைங்க, இது கேரள மீனவன் ரெண்டு பேரும் படகுல போற போது எச்சரிக்கிறாங்க. அவன் கடற்படை எச்சரிக்கிறான், கிட்ட வர்றான், வேற எது எதிரி படையோ உளவுப்படை தெரியல, சுட்டுறாங்க, சந்தேகத்துல சுட்டுறான். ரெண்டு மீனவன் செத்துறா. உடனடியா அந்த அரசு தண்டம் விதிக்குது. தண்டம் விதிச்சு ரெண்டு கோடி அவன்கிட்ட வாங்கி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கோடி கொடுத்துருக்கு. ஆனால் எண்ணூத்தி ஐம்பது மீனவன் செத்துருக்கான். ஒத்த பொட்டு ஒரு ரூபா காசு நெத்தியில பொட்டு காசு தரல. எப்படி இருக்கு? மீனவன் பிடித்து வந்த மீனுக்கு இருக்கிற மதிப்பு மீனவன் உயிருக்கு இல்லை. இங்க அதான் பிரச்சனை.